Welcome to Tamil Cinewoods. நடிகர் பிரபாஸ் அவர்களுடைய புதிய திரைப்படத்தில் யோகி பாபு நடிக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் மாருதி இயக்கத்துல ஹாரர் காமெடி திரைப்படமாக உருவாகுது. இந்த படத்துல யோகி பாபு காமெடி நடிகரா நடிக்க போறார். அயோத்தியில தற்போது ராமர் கோயில் கட்டிட்டு இருக்காங்க. அந்த கோயிலை அடுத்த வருடம் ஜனவரி 22ஆம் தேதி ஓபன் பண்ண போறாங்க. இந்த நிகழ்ச்சியில ரஜினிகாந்த், சிரஞ்சீவி, மோகன்லால், ரிஷப் செட்டி, தனுஷ் மற்றும் பலர் கலந்துக்க போறதாவும் மோடி சீஃப் கெஸ்டா இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. டிமான்ட்டி காலனி 2 திரைப்படத்தோடைய மிரட்டலான ட்ரெய்லரை நாளைக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க. இந்த திரைப்படம் அஜய் ஞானமுத்து இயக்கத்துல அருள்நிதி, பிரியா பவானி சங்கர் மற்றும் பலர் நடிக்கிறாங்க. சாம் சிஎஸ் இசையமைப்புல இந்த படம் அடுத்த வருடம் ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு வசந்த் ரவி அவர்களுடைய 7வது திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் டைட்டில் படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்துக்கு இந்திரான்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படம் இயக்குனர் அஜ்மல் இயக்கத்துல வசந்த் ரவி, சுனில், அனைகா மற்றும் பலர் நடிக்கிறாங்க. அயலான் மற்றும் ஆலம்பனா திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண 4 வாரம் தடை விதிச்சிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றம். டிஎஸ்ஆர் நிறுவனத்துக்கு 24 AM studio 10 கோடி ரூபாய் கடன் செலுத்தணும். இதை KKR studio 3 கோடி ரூபாய் செலுத்தி 7 கோடி ரூபாயை மீத தொகையை வச்சிருக்காங்க. இந்த தொகையை செலுத்தினதுக்கு பிறகுதான் KGR நிறுவனம் இந்த 2 படத்தை ரிலீஸ் பண்ண முடியும். அதுவரையும் 4 வாரம் இந்த 2 படங்களும் ரிலீஸ் பண்ண தடை விதிச்சிருக்கிறதா உச்சநீதிமன்றம் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட தேதிக்குள்ள இந்த தொகையை செலுத்தினாதான் அயலான் திரைப்படம் பொங்கல் அன்னைக்கு தியேட்டர் ரிலீஸ் ஆகும். அந்த தொகையை செலுத்தாமல் போனால் அயலான் திரைப்படம் ரிலீஸ் ஆகாமல் தள்ளி போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா பரபரப்பு தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் தனுஷ் அவர்களுடைய 50வது திரைப்படத்துடைய ஷூட்டிங் முடிஞ்சிட்டதா தனுஷ் நேத்தி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதில் என்னுடைய 50வது திரைப்படத்தை நானே இயக்குறேன். ஸோ இந்த படத்துடைய ஷூட்டிங் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. இந்த படத்தை என்னுடைய போக்கில் தயாரிக்க விட்ட சன் பிக்சர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்கார். மேலும் இந்த படத்துடைய ஷூட்டிங் முடிஞ்சு இந்த படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் படக்குழு பிஸியாக இருக்காங்க. இந்த படம் பக்கா கேங்ஸ்டர் திரைப்படமாக உருவாகுது. அடுத்த வருடம் சம்மரில் இந்த படம் நேரடியாக தியேட்டரில் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. தனுஷோடைய கேப்டன் மில்லர் திரைப்படம் அடுத்த வருடம் பொங்கல் ஸ்பெஷலாக நேரடியாக தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இப்படிப்பட்ட சமயத்தில் தனுஷ் அவர்கள் தற்போது அவருடைய 3வது திரைப்படத்தை அவருடைய கசினை வைத்து இயக்க போகிறார். இந்த படத்தில் சரத்குமார் ஒரு முக்கியமான ரோலில் நடிக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. சரத்குமார் ஃபேமிலி கூட தனுஷ் எடுக்கப்பட்ட ஃபோட்டோ இன்னைக்கு இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. நடிகர் Ajith அவர்கள் தற்போது அஜர்பைஜானில் அவருடைய விடாமுயற்சி திரைப்படத்துடைய ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கார். அங்கு Ajith அவர்களுடைய ஃபேவரட் ஜேர்னியான ஃபோட்டோகிராஃப் வேலைகளில் ஈடுபட்டிருக்கார். அங்கே நடிச்சுக்கிட்டு இருக்க அர்ஜுன், படத்தோடைய ஹீரோயினி ரெஜினா, அகில் திருமேனியை Ajith ஃபோட்டோ எடுத்திருக்கார். இந்த ஃபோட்டோவை படக்குழு தரப்புலேருந்து Ajith எடுக்கப்பட்ட ஃபோட்டோன்னு வெளியிட்டிருக்காங்க. இந்த ஃபோட்டோவை Ajith ரசிகர்கள் வைரலாக்கிட்டு இருக்காங்க. விடாமுயற்சி திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட 70 நாள் ஷூட்டிங்கில் படக்குழு பிஸியாக இருக்காங்க. பிப்ரவரிக்குள்ளே இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை முடிக்க போகிறாங்க. அடுத்த வருடம் சம்மர் ஸ்பெஷலாக இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த வீடியோ குறித்து உங்க கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.